ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, Ghilli படம் வெளியான நேரத்தில் சென்னை காசி தியேட்டரில் எங்கு திரும்பினாலும் விஜயினுடைய கட் அவுட்டு, பல விஷயங்கள், கொடிகள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு Vijay படமோ அஜித் படமோ ரஜினி படமோ கமல் படமோ இன்னும் Dhanush, எஸ்டிஆர், இந்த மாதிரி நிறைய பேர் வரும்பொழுது, சிவகார்த்திகேயன் உட்பட எல்லார் படங்கள் வரும்பொழுதும் கட் அவுட்டு, பாலாபிஷேகம்னு ரசிகர்கள் வந்து கொண்டாடி தீப்பாங்க. அது வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு கொண்டாட்ட மனநிலை தான். அது வந்து பின்னால் ஒரு 20 வருஷம் கழித்து நாம் இப்படியெல்லாம் இருந்திருக்கோமான்னு அவங்களே அவங்கள பார்த்து சிரிக்கிற சூழல்லாம் வரும். ஆனாலும் அந்த வயது, அந்த கொண்டாட்டம், அதை தவிர்க்கவே முடியாது. அப்படி வந்து Ghilli படத்துக்கு அங்கே பெரிய பெரிய கட் அவுட்டுகள் முளைத்திருக்கும் பொழுது நடுவில் திடீர்னு த்ரிஷாவுடைய கட் அவுட்டு, எங்கு திரும்பினாலும் த்ரிஷா புகைப்படம் போட்ட போஸ்டர்கள்லாம் ஒட்டி அந்த ஏரியாவை அவங்களும் கொஞ்சம் அமக்கலப்படுத்தியிருந்தாங்க. இதில் பயங்கர டென்ஷனான Vijay ரசிகர்கள் அந்த கட் அவுட்டை உடைச்சி போஸ்டர்லாம் கிழிச்சு த்ரிஷா பேனர்லாம் கிழிச்சு விட்டாங்க. இப்போ தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு பெண்மணி தான் த்ரிஷா ரசிகர் மன்ற தலைவியாக இருந்தாங்க. அகில இந்திய த்ரிஷா ரசிகர் மன்ற தலைவி. அவங்க வந்து பயங்கர டென்ஷன் ஆகி போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டு இருந்துச்சு. ஐயோ பாவம், அவங்களுக்கு தெரியாது 20 வருஷம் கழித்து நிலைமையே மாறப்போகுதுன்னு Vijay ரசிகர்களுக்கு தெரியாது. ஓகே, நான் எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, த்ரிஷாவுக்கு இருக்கிற அப்படி ஒரு அப்ளாஸும் ஒரு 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 சீனும் கூட நயன்தாராவுக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு த்ரிஷா வந்து நயன்தாராவை விட ஒரு ஸ்டெப்பு மேலே இருக்காங்க. ஒரு ஸ்டெப் மட்டுமல்ல, பல ஸ்டெப்புகள் மேலே இருக்காங்க. இந்த சூழலில் திடீர்னு Nayanthara வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, என்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு அழைக்காதீங்க, என்னை வந்து நயன்தாரான்னு அழைங்க, என் பேர் தான் எனக்கு ரொம்ப நெருக்கமானது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இவ்வளவு நாட்களும் லேடி சூப்பர் ஸ்டார்னு போடுங்கன்னு சொன்னதே Nayanthara தான். அவங்களுடைய அக்ரிமெண்ட்லேயே அதை வந்து அவங்க குறிப்பிடுறதா சில தயாரிப்பாளர்கள் சொல்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக நயன்தாராவை வைத்து படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களுடைய குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்கள் டைட்டில் போடும் பொழுது LadySuperStar அப்படின்னு போடுங்கன்னு அதில் ஒரு காலம் வந்து மென்ஷன் பண்ணுறாங்களாம். சிலர் வந்து அதை வந்து ஒத்துக்கிறது இல்லை, அது எப்படி போட முடியும் அப்படின்னு. ஆனாலும் இவங்களுடைய வற்புறுத்தல் தாங்க முடியாமல் போட்டவர்கள்லாம் உண்டு. ஆனால் ஒருவருடைய பட்டப்பெயரை ரசிகர்கள் தானாக உச்சரிக்கணும், அதுதான் வந்து எப்பவுமே சிறந்தது. இன்றைக்கி காலம் மாறிப்போச்சு. ஒரு சூர்யாவோ ஒரு அஜித்தோ இன்னும் பல Dhanush ஓ சிம்புவோ பெயருக்கு முன்னால் வந்து ஒரு பட்டப்பெயர் போடுவதை விரும்புகிறதே கிடையாது. அவங்க சிம்பு கூட வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு போட்டுக்கிட்டு இருந்தார், அதெல்லாம் விட்டார் அவர். வந்து இப்போ இந்த பட்டப்பெயர்களை பெரும்பாலும் பெரிய நடிகர்கள் யாருமே விரும்புறதில்லை. இப்போ அஜித் வந்து என்னை வந்து அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க அப்படின்னாரு, தலைன்னு கூப்பிடாதீங்கன்னு சொன்னார். அதை பார்த்துட்டு Nayanthara சொல்கிறாங்களோன்னு எனக்கு ஒரு டவுட் ஒன்று வந்துச்சு. ஆக்சுவலாக உயர உயர பறந்தாலும் ஊருக்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. இப்போ நயன்தாராவினுடைய உயரம் என்ன, அஜித்தினுடைய உயரம் என்னங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு நமக்கு புரியல. ஏன்னா Nayanthara நடித்து ஓடிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விரல் விட்டு எண்ணிடலாம். ஒரு குளமாவு கோகிலா, அப்புறம் அறம், அப்புறம் நானும் ரவுடிதான், இந்த மாதிரி ஒரு சில படங்கள் தான் Nayanthara நல்லா நடிச்சிருக்காங்களே, அடடா ரொம்ப அழகாக இருக்காங்களே அப்படின்லாம் ரசிகர்கள் கொண்டாடின படங்கள். இதை விட்டுட்டு அவங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு எப்படி மற்ற படங்களுக்கு போட்டுக்கிறாங்கன்னு நமக்கு புரியல. இன்னொன்று, உள்ளபடியே லேடி சூப்பர் ஸ்டார்னால் அவங்க விஜயசாந்தி தான். அதற்காக அவங்க வந்து எவ்வளவு மெனக்கட்டாங்கங்கிறது அன்னைக்கு பத்திரிகையாளர்களாக இருந்த எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க முறைப்படி ஸ்டண்ட்டெல்லாம் கற்றுக்கிட்டாங்க. ஒரு ரோப்பை கட்டி ஒரு தன்னை முறை உயரத்துக்கு தொங்கணும் அப்படின்னா கூட அதனால் என்ன அப்படின்னு தொங்குற ஒரு லேடி அவங்க. உள்ளபடியே இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஒரு நாளும் அவங்க வந்து பயந்ததே கிடையாது. ஸோ அப்படி வந்து தன்னை லேடி சூப்பர் ஸ்டார்னு நிரூபித்தவங்க விஜயசாந்தி. ஸோ அவங்கள மாதிரி உள்ளவங்க லேடி சூப்பர் ஸ்டார்னு போட்டுக்கிட்டால் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இவங்க படப்பிடிப்புக்கு வரும்பொழுது சுற்றி ஒரு 20 பவுன்சர் வந்தால் அதையே லேடி சூப்பர் ஸ்டார்னு நம்புகிற ஒரு மாயை உலகத்தில் Nayanthara இருக்காங்க. அவங்க ஏன் அப்படி போட்டுக்கணும்னு நமக்கு புரியல. யாருமே போடாத ஒரு பட்டத்தை அவங்களே போட்டுக்கிட்டு அவங்களே சொல்லிக்கிட்டு இருந்தது போக, இப்போ என்னமோ எல்லாரும் சேர்ந்து இந்த பட்டத்தை அவங்க போகும்போதெல்லாம் சொல்லி கூப்பிடுவது மாதிரி அவங்க நம்பிட்டு இருக்காங்க. இப்போ நான் கேட்குறேன், எங்கேயாவது பொது நிகழ்ச்சிகளுக்கு Nayanthara வந்திருக்காங்களா? எந்த பொது நிகழ்ச்சிகளுக்கும் அவங்க வந்தது கிடையாது. இப்போ அவங்க வந்து சொந்தமாக ஒரு நாப்கின்ஸ் நிறுவனம் நடத்துகிறாங்க. ஸோ அது தொடர்பான நிகழ்ச்சிகளுக்கு வர்றாங்க. அதுக்கே காலையில் சொல்லிட்டு சாயங்காலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே எதுவும் போஸ்டர்களை வருக வருக LadySuperStar Nayanthara அவர்கள் என்ன எங்கேயாவது பேனர் வைக்கிறாங்களா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அல்லது எங்கேயாவது வேற ஒரு நிகழ்ச்சி, பொது நிகழ்ச்சி, ஒரு ஸ்கூலுக்கோ அல்லது ஒரு கல்லூரிக்கோ இந்த மாதிரி ஒரு ஒரு சமூக அக்கறை உள்ள ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் அவங்க கலந்துக்கிறாங்க, அங்கே இந்த மாதிரி போஸ்டர் அடிக்கிறாங்கன்னா அதுவும் கிடையாது. அப்போ திரைப்படங்களில் இவங்களுக்கு டைட்டிலில் போடுறதை இவங்க தானே வேணான்னு சொல்லணும். சார் நீங்கள் என்ன சொல்லணும் நியாயமாக? ஒரு இயக்குனருக்கு ஃபோனை போட்டு, அல்லது இவங்க நடிக்கிற இயக்குனருக்கு, இவங்க நடிக்க போகிற இயக்குனருக்கு கூட அப்புறம் சொல்லிக்கலாம், ஏன்னா அது படம் எடுக்கும்போது வர்ற பிரச்சனை. இப்போ ஒருவேளை என்னென்ன படங்களில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி இப்போ டைட்டிலில் வந்து என் பேரை வந்து நயன்தாரான்னு மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இது ரசிகர்கள் சார்ந்த விஷயம் கிடையாது, உங்கள் திரைத்துறை சார்ந்த விஷயம். அதை நீங்கள் அறிக்கையாக கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ அஜித் வந்து பட்டத்தை துறந்த பிறகு அவருக்கு ஒரு பெரிய பேர் ஒன்று கிடச்சிது. அடடா, எப்பேற்பட்ட ஒரு ஆள் அவர், என்ன சாதாரணமாக நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு, அதுதானே மிகச்சிறந்த பண்பு அப்படின்லாம் அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒருவேளை நாம் இப்படி சொன்னோம்னா நம்மளை அஜித் மாதிரி இவங்க கொண்டாடுவாங்களோ அப்படின்லாம் நினச்சிட்டாங்க போல இருக்கு. அப்படியெல்லாம் ஒரு காலம் நடக்க போகிறது கிடையாது. அதில் எனக்கு இதில் இன்னொரு கோணம் ஒன்று தோணுது. அது வந்து மேக்ஸிமம் நான் சரியாக தான் யோசிக்கிறேன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன சூப்பர் ஸ்டார் அப்படின்னு கூப்பிடாதீங்க இப்படி சொல்லும் பொழுது சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அப்போ அவரை நீங்கள் என்னவா இந்த இடத்துல ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புகிறீங்க? அதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. ஏன்னா இப்போ எங்கே போனாலும் super star super star super ஸ்டார்னு உயிரை கொடுக்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் அவர் பின்னால் இருக்காங்க. சூப்பர் ஸ்டார்னால் அது ரஜினி தான் இந்தியா முழுக்க. ஸோ அப்படி ஒரு சூழல் உருவாகிருக்கு. இந்த சூழலில் இவங்க சொல்கிறாங்க, என் பெயர் மட்டும்தான் எனக்கு நெருக்கமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது Rajinikanth உங்கிற பெயர் மட்டும்தான் Rajinikanth உக்கு நெருக்கமானது, இதெல்லாம் தேவையில்லாத மாயைன்னு நீங்கள் அவருக்கு சொல்ல வரீங்களா? நமக்கு அது புரியல. இந்த விவகாரத்தில் நீங்கள் Rajinikanth ஐ சீண்ட வேண்டிய அவசியம் என்னங்கிறதும் நமக்கு புரியல. ஒருவேளை ஏதோ ஒரு படத்தில் Nayanthara உங்களுக்கு ஜோடியாக்கலாம் அப்படின்னு யாராவது கேட்டு இல்லைங்க வேண்டாம் அப்படின்னு ரஜினி சொல்லியிருப்பாரா என்னன்னு நமக்கு தெரியல. ஏன்னா இந்த பிரச்சனையை இப்போது உங்கள் உருவாக்க வேண்டிய அவசியம் என்னங்கிறதுக்கு பின்னால் 1000 யூகங்கள் இருக்குது. அதில் ஒரு யூகம்தான் superstar Rajinikanth அப்படிங்கிறது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ரஜினியை அப்படி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா முதலில் நீங்கள் ரஜினியாக மாறணும். ரஜினி வந்து காலையில் 6 மணிக்கு ஷூட்டிங்னா 5:50க்கு வித்து மேக்கப்போட உட்காருகிற ஒரு மாபெரும் மனிதர். யாரையுமே வந்து ஒரு இழிவாக பார்த்தது கிடையாது. தனக்கு கோபம் ஊட்டுகிற கேள்வி கேட்கிற செய்தியாளர்களை கூட அந்த கோபத்தை அப்படியே நெஞ்சளவு நிறுத்திக்கிட்டு ஒரு நிமிஷம் நிதானித்து அப்படி சிரிச்சுக்கிட்டே கடந்து போகிற ஒரு பண்பாளர் அவர். அவரை போய் நீங்கள் சீன்றீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இந்த விஷயத்தை கடந்து போயிருக்கலாம். இது உலகம் முழுக்க பரவன செய்தி கிடையாது. யாருமே உங்களை நயன்தாரான்னு தான் கூப்பிட்றாங்களே தவிர lady super star lady super ஸ்டார்னு சொல்லி நான் எங்கேயுமே கேட்டதில்லை. இப்போ ரஜினியாவது எங்கே போனாலும் சூப்பர் ஸ்டார் வந்தார், சூப்பர் ஸ்டார் போனார், சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாராமே அப்படின்லாம் பேசுவாங்க. யாருமே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் வந்தாங்க, லேடி சூப்பர் ஸ்டார் தான் திறந்து வைக்கிறாங்க, இந்த படத்தில் லேடி சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாங்களாமே அப்படின்லாம் சொல்லி நான் கேட்டதே கிடையாது. பத்திரிகையாளர்கள் மத்தியிலையும் நான் கேட்டது கிடையாது, ரசிகர்கள் மத்தியிலையும் நான் கேட்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்களாக முன் வந்து எதுக்கு ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறீங்கன்னு ரொம்ப காமெடியாக இருக்குது. இந்த நேரத்தில் நான் சந்தேகிப்பது இதுதான், அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரஜினியை லேசாக சீண்டணும்னு நினைக்கிறாங்க. அதை இந்த நேரத்தில் அவங்க செஞ்சுருக்காங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். அப்புறம் இதில் இன்னொரு கோணம் இருக்குது. அவங்க வந்து சமீப காலமாக மிகப்பெரிய சர்ச்சைக்கு ஆளாயிருக்காங்க. அது காரணம் வந்து ஒரு புறம் Dhanush பிரச்சனை. Dhanush பிரச்சனையில் அவங்க வந்து நேர்மையாக நடந்துக்கல அப்படிங்கிறத ஒரு கடைகோடி தமிழன் கூட சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி சூழல் இருக்குது. நாளைக்கு தீர்ப்பு வந்து வரும்பொழுது அது நயன்தாராவுக்கு எதிராக வந்ததுன்னா மக்களே வந்து இந்த பொம்பளைக்கு வேணுங்க அப்படின்லாம் பேசுகிற சூழல் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தனக்கான சிம்பத்தியை கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்களான்னு நான் யோசிக்கிறேன். எப்படி இருந்தாலும் நீங்கள் சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும்னா அதற்கு இங்கே பல வழிகள் இருக்குது. நீங்கள் வந்து ஏகப்பட்ட முதியோர் இல்லங்கள் இருக்குது, நீங்கள் அதில் ஒரு 4 இல்லங்களை நான் ஏற்று நடத்துகிறேன், இனிமே ஒவ்வொரு வருடமும் என்னுடைய செலவில் தான் இந்த முதியோர் இல்லங்கள் நடக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு போகும் உங்கள் ராக்கெட்டு எங்கேயோ போயிடும் மேலே. இன்றைக்கி பல இடங்களில் அனாதைகளும் ஆதரவற்றவர்களும் நிறைந்திருக்கிற பூமியாக இது இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் சிம்பத்தியை கிரியேட் பண்ணிக்கணும்னா அவர்களுக்கு ஆதரவளித்தால் போதும். நீங்கள் எப்போவுமே வந்து பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ், அதில் லாபம் அதில் சம்பாத்தியம் அப்படின்னு நினைக்கிறதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்படி ஒரு கோணத்தில் ட்ராவல் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைக்கிற சிம்பத்தி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு இந்த லேடி சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் எனக்கு வேணான்னு சொல்கிறது எந்த வகையிலையும் உங்களுக்கு பிரயோஜனமே கிடையாது. LadySuperStar அப்படின்னு உங்களை கூப்பிடுகிற இன்னொரு இடம் எது? ஒரு பக்கம் சினிமா டைட்டிலு, இன்னொரு பக்கம் போஸ்டர்கள். இப்போ போஸ்டர்களுக்கு பெரும்பாலும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா இவர் பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறதில்ல. அப்போ வேறு எங்கே இவரை லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க அப்படின்னா சினிமா மேடைகளில் சொல்லுவாங்க. அது நீங்கள் அந்த மேடை ஏற போகும்பொழுது நீங்கள் அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர்கிட்ட என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு, அதை அவங்க கூப்பிட போகிறதில்ல. ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு விழாவோ 2 விழாவோ தான் அவங்க கலந்துக்கிறாங்க, ஒரு நிகழ்ச்சியோ 2 நிகழ்ச்சியோ. அப்போ வேறு எங்கே இது வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னா எங்கேயாவது பேட்டிகளில் பயன்படுத்தப்படும். இப்போ வந்து அவங்க பேட்டி கொடுக்குறதே இன்றைக்கி ஒன்றும் பெரிய தமிழ் சேனலுக்கெல்லாம் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல, ஆங்கில ஊடகங்களுக்கு தான் அவங்க பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அப்படி போகும்பொழுது கூட இந்த பேட்டியை துவங்குவதற்கு முன்பு ஒரு 10 நிமிஷம் என்ன பேச போகிறோம்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. சார் இதை இதை பேச போகிறோம், இது இந்த கேள்வி வேண்டாம்னா தவிர்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அந்த நேரத்திலேயே மேடம் என்னை வந்து நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார்னு இதில் அறிமுகப்படுத்தாதீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இந்த சின்ன சின்ன வழிகளை விட்டுட்டு எதுக்கு இவ்வளோ பெரிய ஒரு அறிக்கையை கொடுத்து அதை வந்து பெரிய இந்த மீடியாக்கள் இருக்க, நேற்று முழுக்க சாயங்காலம் ஒரு 7 மணிலேருந்து இது ஒரு தலைப்பு செய்தியாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ தமிழ்நாட்டில் 3 நாளாக வேறு வேறு பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. Seeman Vijayalakshmi பிரச்சனை ஒரு வாரம் ஓடிச்சு, அது முடிஞ்சோடனே sivaji வீடு ஜப்திங்கிறது ஒரு 2-3 நாள் ஓடிச்சு. நேற்று சாயங்காலத்துலேருந்து இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனால் அவ்வளோ பெரிய பரபரப்பை கிரியேட் பண்ணுற பிரச்சனை இது கிடையாது. அதை ஏன் இந்த நேரத்தில் இவ்வளவு பரபரப்பான நேரத்தில் இந்த லெட்டரை கொண்டு வந்து விட்டாங்கன்னு தெரியல. இதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அது என்ன என்ன என்னன்னு நானும் கொஞ்சம் அலசி அலசி பார்க்கும்போது இன்னொரு காரணம் ஒன்று தென்பட்டுச்சு. அது என்ன தெரியுமா? Dhanush அஜித் இணைந்து ஒரு படம் பண்ணுறாங்கன்னு நேற்று முழுக்க வைரலான செய்தி. அதை வலைபேச்சில் நாம் உறுதிப்படுத்தியிருந்தோம். ஆமாம், 2 பேரும் பேசியிருக்காங்க, இன்னும் ஒரு மாதத்தில் ஒரு கதை கேட்க போகிறாரு அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று முழுக்க அது தலைப்பு செய்தியாக போயிட்டு இருந்துச்சு. ஐயையோ, நம்ம எதிரியான Dhanush ஐ பற்றி ரொம்ப பிரமாதமாக இங்கே பேசுகிறாங்களே, அஜித் Dhanush ப்ராஜெக்டை பற்றி இவங்க பேச ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து அவ்வளோ பாசிட்டிவாக அது போகக்கூடாது அப்படின்னு நினச்சி கூட இந்த அறிக்கையை Nayanthara வெளியிட்டிருக்கலாம். ஆனால் தமிழில் வந்து ஏராளமான பழமொழிகள் இருக்குது. அதில் ஒரு பழமொழி ரொம்ப முக்கியமானது, கெடுவான் கேடு நினைப்பான்.